இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ACS Arunkumar Benz media private limited மற்றும் குஷ்பு அவனி சினிமாக்ஸ் பிரைவேட் லிமிடெட் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் Aranmanai 4. இப்படத்திற்கு ஹிப்ஹாப் தமிழா ஆதி இசையமைத்துள்ளார். இதில் சுந்தர் சி, தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு, கோவை சரளா, VTV Ganesh, Santhosh Pratap மற்றும் பலர் நடித்துள்ளனர். Aranmanai 4 படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். உண்மையாகவே சுந்தர் சி சாரோட ஒர்க் பண்ணும்போது ஒரு அப்பா, அண்ணன், ஒரு குரு மாதிரி ஒரு ஃபீல் வரும். லைக் சார் சொன்ன மாதிரி தான், ரொம்ப தெளிவு. அந்த மாதிரி இருந்துட்டா எங்கள் ஆர்டிஸ்ட்க்கு வந்து வேலையே இருக்காது. என்ன தேவைன்னு சொல்லிடுவார். அதே மாதிரி தேவையில்லாத ஷார்ட்ஸ் எதுவுமே இருக்காது. அண்ட் அது தவிர்த்து அவர் கூட பர்சனலாக உட்காரும்போது நிறைய விஷயங்கள் சொல்லி தந்தார். அது எனக்கு லைஃப்லையும் சரி, சினிமாலையும் சரி நிறைய உதவும்னு நான் நம்பினேன். And it was a wonderful experience to be part of such a big team. And Aranmanai is like a celebration for all. To be part of that celebration, I'm very happy again. And thanks for giving me this opportunity, sir. Like, very happy to be part of it. And thank you all. I hope you love the movie. And thank you once again. Thank you.